காரணம், எங்களுடைய பிரதேசத்தில், வாகரை பிரதேசத்தில் அண்மை காலமாக நில ஆக்கிரமிப்பு, காடழிப்புகள் திட்டமிட்டவாறு நடைபெறுகின்றது. இது சம்பந்தமாக நாங்கள் கடந்த 20ஆம் தேதி எங்களது ஒன்றிய கூட்டத்திலே சம்பவம் நடக்கின்ற கிராமத்தை அண்மித்த மக்கள் பிரதிநிதிகள் எங்களது கவனத்துக்கு தெரிய கொண்டு வந்தாங்க. அன்றைய தினமே நாங்கள் அந்த இடத்துக்கு சென்றிருந்தோம். அதுக்கான ஆதாரங்கள் எங்கள்கிட்ட இருக்குது. அன்றைக்கு நாங்கள் அந்த ஸ்பாட்டுக்கு போய் பார்த்தோம். இந்த காணிகள், காடுகள் அழிக்கப்படுற இடங்களுக்கு நாங்கள் எங்களோட ஒன்றியத்தால் வேனொண்டு தயார் செய்யப்பட்டு அந்த இடத்துக்கு அன்றைக்கே போனோம். அதுக்கான ஆதாரங்கள் எங்கள்கிட்ட இருக்குது. அங்கு பாரிய அளவு காடுகள் அழிக்கப்பட்டது. அழிக்கப்பட்ட காடுகளில் நிலங்கள் பங்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. இதை நாங்கள் எங்களோட கண்ணாலேயே பார்த்தோம். ஆனால் வாகரை பிரதேசத்தை பொறுத்தவரையிலே வாகரையில் நிரந்தரமாக வசிக்கின்ற மக்களுக்கு அங்கே அந்தந்த மக்கள் வசிக்கின்ற காணிகளை தவிர்த்து ஏனைய காணிகள் அங்கே வழங்கப்படலை. மக்களாக அந்த காணிகளை பெற்றுக்கொண்டாலும் அங்கே தடை இருக்கின்றது. அரசினால் தடைகள் விதிக்கப்பட்டிருக்கின்றது. ஏனைய காணிகள் காடுகள் அழிக்கக்கூடாதுன்னு சொல்லி. அப்படியான நிலைமை எங்களோட பிரதேசத்தில் காணப்படக்குள்ள இந்த விடயம் எந்த அடிப்படையில் நடக்கின்றன்றது எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. அப்போ நாங்கள் அந்த பகுதி மக்கள்கிட்ட கேட்டோம், இது யார் இங்கே வராங்க, இது யார் செய்கிறாங்கன்னு. அங்கே உள்ள மக்களோட கருத்தின் பிரகாரம் நாங்கள் அறிஞ்சு கொள்கிறோம், அமைச்சர் அமீர் அலி இதில் சம்பந்தப்பட்டிருப்பதாகவும் அவரை சார்ந்தவர்கள் அங்கு வருகை தந்து இந்த காடுகளை அழிப்பதாகவும் நிலங்களை தங்களுக்கு சொந்தமாக உரிமையாக்கிக் கொள்வதாகவும் அறிந்திருந்தோம். நாங்கள் அன்று சென்றதுக்கான அத்தாட்சிகள் எங்கள்கிட்ட இருக்குது, ஃபோட்டோகள். கடந்த 20ஆம் தேதி நாங்கள் அந்த காடழிக்கிற இடத்துக்கு சென்றிருந்தோம். அதுக்கான ஃபோட்டோக்கள்.
நாங்கள் வந்து 20ஆம் தேதி.
இப்போ எங்களுக்கு 20ஆம் தேதி தெரியப்படுத்தி தான் நான் அந்த இடத்துக்கு போய் பார்க்குற பார்த்த அளவில் ஒரு சுமார் 2 மாதங்களாக, 2-3 மாதங்களுக்குள்ள இந்த சம்பவம் ஆரம்பிச்சிருக்கலாம்.
ஆமாம், இந்த 20ஆம் தேதி.
இந்த 20ஆம் தேதி, இந்த கடந்த 20ஆம் தேதி. இப்போ என்ன, வாகரைன்றது வாகரை பிரதேசம், அதில் நிறைய ஊர்கள் வாகரை உள்ளடங்கி இது கிருமிச்சை அண்டிய பகுதி, புனான கிழக்கு கிருமிச்சை அண்டிய பகுதியில் இந்த சம்பவம் நடக்குது.
புனான கிழக்குல வந்து காரைநகர் என்ற காட்டு, புனான கிழக்குல காரைநகர் என்ற பகுதியில தான் இது வந்து
இல்லை,
மாங்கனி
புனானை கிழக்கு கிருமிச்சை அன்றிய பகுதி இது.
உண்மையில நாங்கள் நினைக்கின்றோம், வாகரை பிரதேசத்தில் வந்து சுனாமி, யுத்தம் என்று பல அனர்த்தங்களுக்கு உள்ளாயின பகுதி. இந்த பகுதியில் இருக்கின்ற நிலங்களை வந்து எங்களோட மூதாதையர்கள் மிகவும் பக்குவமாக பராமரித்து கொண்டிருந்த பகுதி. இந்த பகுதிகளை வந்து நாங்கள் எதிர்காலத்தில் வருகின்ற எங்களுடைய சந்ததிகளுக்கு பேணி அவர்களுக்கு கடத்தி செல்ல வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. அந்த வகையில தான் நாங்கள் எங்களுடைய ஒரு விறகுக்கு ஒரு மரத்தை வெட்டுகின்ற போது ஃபாரஸ்ட் அதிகாரிகள் வந்து எங்களை தடுக்கின்றார்கள், சட்டத்துக்கு முற்படுத்துகிறார்கள், நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்கின்றார்கள். ஆகவே நாங்கள் அன்று போய் அந்த பகுதி சம்பந்தப்பட்ட பகுதியை பார்க்கின்ற போது மிகவும் வேதனைக்குரிய விடயமாக இருந்தது. நாங்கள் ஒரு ஏக்கர் காணியில் கச்சான் செய்கிறதுக்கு காடழித்து கச்சான் செய்கிற விவசாயத்தை ஈடுபடுத்துறதுக்கு கூட அங்கே இருக்கின்ற அரசு அதிகாரிகள், மேலும் உயரதிகாரிகள் அதை தடுத்து வருகின்றார்கள். ஆனால் அங்கு போய் பார்க்கின்ற போது பல காணிகள், இப்போ நான் நினைக்கிறேன் 2500 ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகள் அங்கு மிகவும் வேதனைக்குரிய முறையில் டோசர்கள் போட்டு காடுகள் அழிக்கப்படுகின்றது, வேதனைக்குரிய விடயம். ஆனால் அந்த பகுதியிலே இருக்கின்ற மக்களுக்கு சட்ட ரீதியாக கொடுப்பதற்கு நாங்கள் எந்த தடையும் இல்லை. ஆனால் நாங்கள் நினைக்கின்றோம் வேறு பிரதேசங்களில் இருந்து தான் அந்த காணிகளை அபகரிக்கின்றார்கள் என்று.
இப்போ வாகர பிரதேசத்தை பொறுத்தவரையில் பூர்வீகமாக அது ஒட்டுமொத்தமாக தமிழர்கள், அதிகளவான தமிழர்கள் வாழ்கின்ற ஒரு பகுதி. அப்ப அங்க நடக்கிற விடயங்கள் எங்களுக்கு அது புறக்கணிக்கப்படுது. அங்க வாழ்கின்ற நிரந்தரமாக ரெண்டு வகையான அனர்த்தங்களுக்கு எங்களோட மக்கள் அங்க முகம் கொடுத்திருக்கிறாங்க. ஒன்று சுனாமி, அடுத்து நீண்டகால யுத்தம். இந்த வகையான அனர்த்தங்களுக்கு முகம் கொடுத்த மக்கள் தங்களது பிள்ளைகளுக்கு ஒரு திருமணம் முடிச்சு கொடுக்குற பிள்ளைகளுக்கு கைமாறி கொடுக்கறதுக்கு ஒரு கூடி காணி எடுக்கல நிலைமை தான் வாகர பிரதேசத்தில் காணப்படுது. இது அரசினால விதிக்கப்பட்ட ஒரு தடை. அது அநேகமாக இலங்கையில் முட்டாகவும் அந்த தடை இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த விடயம் இப்போ இந்த கிரிமிச்சி அண்மிச்ச பகுதியில் இந்த அதுக்கான ஆதாரங்கள் எங்கள்கிட்ட இருக்கு. அவங்க முஸ்லீம் இனத்தவர்கள் இதை செய்கிறாங்க. ஆனால் காலப்போக்கில் இது இனங்களுக்கு இடையிலான ஒரு பிரச்சனையை தோற்றுவிக்கும். கண்டிப்பாக இனங்களுக்கு இடையிலான பிரச்சனையை தோற்றுவிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு. காரணம் என்னென்னால், வாகர பிரதேசத்தை பொறுத்தவரையில் அங்கு கூடுதலாக இந்து மக்கள் வாழ்கின்ற பகுதி. இப்போ நடக்கிற இந்த நில ஆக்கிரமிப்பு காடழிப்புகள் செய்யப்பட்டு அங்கு பள்ளிவாசல் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு. அதுக்கான ஆதாரங்கள் எங்கள்கிட்ட இருக்கு. அடுத்தது இன்னும் ஒரு பள்ளிவாசல் அமைக்கப்படுற சூழ்நிலை அங்கே காணப்படுது. மக்கள் வாயிலாக நாங்கள் அறியக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அப்ப இதெல்லாம் ஒரு மிக மோசமான ஒரு செயல். இதற்கு பின்னணியா இருக்கிறவங்க, இதை அரசியல்வாதிகளோ அல்லது அரச அதிகாரிகளோ இதற்கு உடனடியாக இதில் சம்பந்தப்பட்டு இதை தடுத்து நிறுத்தணும். இதான் எங்களோட கோரிக்கை. அப்படி இல்லைன்னு சொன்னா நாங்க இதோட முடிச்சு கொள்ள மாட்டோம். இதை நீங்க ஊடகங்களோடாக நாங்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரிவிக்கிறோம். ஒரே சந்தர்ப்பத்தில் தெரிவிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இது. தொடர்ச்சியா இந்த சம்பவம் ஒரு கிழமைக்குள்ள இந்த சம்பவம் நிறுத்தப்படாட்டி நாங்க பிரதேச வாழ் மக்களை ஒன்று திரட்டி பாரிய ஆர்ப்பாட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வோம். இது எங்களோட ஒன்றியத்தால கட்டாயம் செய்வோம் நாங்கள். இதை எங்களோட பிரதேச வாழ் மக்கள் பக்கத்து காணியில போய் கூடி விறகு வெட்டி சைக்கிள்ல கட்டி கொண்டு போயில்லாத நிலைமை கொண்டு வந்தாங்க. போலீஸார் பிடிப்பாங்க உடனே. அது சட்டத்தில் இருக்க அவங்க பிடிக்கிறாங்க. நாங்கள் அந்த சட்டத்துக்கு அமைவாக நடந்து விடுறாங்க வார பிரதேச மக்கள். ஆனால் இது ஒரு அடாந்த ஆன ஒரு நடவடிக்கை. இது இந்த பகுதி பூர்வீகமாக தமிழர்களுக்கான பகுதி. அங்க நடக்கிற அபிவிருத்திகள் அநேகமாக எங்களோட செயலகங்களில் ஒன்று கூடி மக்கள் பிரதிநிதிகள் நாங்கள் கலந்து கதைச்சி எங்களோட தீர்மானங்களும் அங்கே நிறைவேற்றப்பட்டு நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அந்த அபிவிருத்திகளை செய்கிறோம். ஆனால் இந்த விடயத்துக்கு மட்டும் எங்களுக்கு தெரியாம இந்த விஷயம் நடக்குது.
நாங்கள் இதுக்கு நாங்கள் நினைக்கிறோம், சாதாரண கிராம சேவர் தொடக்கம் ஜனாதிபதி வரைக்கும் இந்த ஊடகங்கள் ஊடாக வெளியிடலாம் என்பதை தான் நாங்கள் விரும்புகிறோம்.
நிச்சயமாக கிராம சேவையாளர் இதை தெரிஞ்சிருக்கணும். கிராம சேவையாளர் என்றால் அவர் கண்டிப்பா அந்த இடத்துக்கு போயிருக்கணும். கிராமத்தில் 24 மணி நேரமும் கடமையாற்ற வேண்டிய ஒரு அதிகாரி அவர். அவர் நிச்சயமா அந்த இடத்துக்கு போயிருக்கணும். அவர் இதை அறிஞ்சிருக்கணும். அறிஞ்சிருக்கிறாரோ இல்லையோ அது எங்களுக்கு தெரியாது. ஆனால் அறிஞ்சிருக்க வேண்டிய தேவை அவருக்கு இருக்கு. நாங்க இதை காலம் தாழ்த்தி அறிஞ்சதுக்கான காரணம் ஒரு டெக்னிக் அவங்க அங்கே கையாளப்படுது. ரோட்டு ஓரத்தை ரோட்டோட அண்டிய காட்டை விட்டு கொஞ்சம் தள்ளி காடுங்கால வெட்டி கொண்டு போயிருக்காங்க. அப்போ ரோட்டால போறாங்கள அவர் பார்க்கக்குள்ள அது ரோட் காடு மாதிரியே தெரியும். நாங்கள் வடிவா போய் பார்த்துனாங்க. அதுக்கான ஆதாரங்கள் எங்கள்கிட்ட இருக்கு. வடிவா அவங்க அங்கே காணிகளை பிடிச்சி வேலி போட்டிருக்கிறாங்க, கடை போட்டிருக்கிறாங்க.
காடுகள் அழிக்கப்படுகிறது.
வாகர பிரதேசத்தில் உட்பட்ட சில கிராம சேவை பிரிவு.
மண் உதாரணமா நாங்கள் சுனாமிக்கு பிறகோ அல்லது நீண்ட கால யுத்தத்துக்கு பிறகு எங்கட பிரதேசங்கள்ல இருக்கிற கிராமங்களுக்கு ரோட்டு போடுறதுக்கு அங்கே கிரவல் எடுக்கல. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் தடை, கிரவல் எடுக்கலாங்க. அதுக்கு அனுமதி எடுக்கணும், அதுக்கு பணம் செலுத்தணும். அப்படி மிக கஷ்டப்பட்டு நாங்கள் வேற பிரதேசங்கள்ல இருந்து கிரவல் எடுத்து எங்கட கிராமங்களுக்கு ரோட்டை போட்டு கொண்டிருக்கிறோம். ஆனா இங்க நடந்திருக்குன்னு பாருங்க.
இதுக்கு பின்னணியில இருக்கிற அரசியல்வாதியோட நீங்க கதைத்திருக்கீங்களா?
நாங்க இதுவரைக்கும் கதைக்கல.
உங்களுக்கு உரிமை இருக்கு தானே, ஏன் நீங்க கதைக்கிறீங்க?
எங்களுக்கு உரிமைன்றது இல்லை. காரணம் என்னென்னால் அதுல சம்பந்தப்பட்டிருக்கிறவர் எங்கட பிரதேசத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற அரசியல்வாதி அல்ல அவர்.
சரி, உங்களோட பிரதேசத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற அரசியல்வாதியோட நீங்க கதைக்கல?
எங்கட
உங்களோட பிரதேசத்தை அரசியல்வாதியோட கதைக்கல?
முதலாவதாக நாங்கள் எங்களுக்குள்ள நாங்கள் ஒரு தீர்மானத்தை எடுத்தாங்க. நான் கண்டிப்பாக இந்த ஊடகவியல் சந்திப்பு நடத்தணும்.
அதுக்கு தான் மற்ற வேலை.
மற்ற வேலை அதுக்கு பிறகு இது முதல் இலங்கையோ அல்லது உலகம் அறியணும் இந்த பிரச்சனையை. எங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்றதை அடிமட்டத்திலிருந்து உயர்மட்ட அதிகாரிகள் வரைக்கும் அறியணும். அதுக்கு பிறகு நாங்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரியோட கதைப்போம்.
Batticaloa மாவட்டத்தை பொறுத்தவரையில ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவு செய்யப்படுறவர் வந்து எல்லாருக்கும் உரிய எம்பி, சரிதானே?
சொல்லுங்க.
அது முஸ்லீம் தமிழ் நீங்க பார்க்கல.
சொல்லுங்க.
அப்ப குறிப்பிட்ட அந்த அரசியல்வாதி ஒரு முஸ்லீம் இனத்தை சேர்ந்தவராக இருந்தால் இது உங்களுக்குரிய பிரச்சனை, ஏன் நீங்கள் அவர்கிட்ட கேட்கலன்னு தான் நாங்கள்.
இல்ல ஒட்டுமொத்தமா சொல்லுங்க.
இது என்னன்னா காலத்தை நீடிக்காம நான் நேரத்தில் உங்களுக்கு சொன்ன மாதிரி தான் சாதாரணமான ஒரு கிராம சேவையாளர், கிராமத்தில் இருக்கிற கிராம சேவையாளர் தொடங்கி ஜனாதிபதி வரைக்குமாக இந்த ஊடகங்களூடாக செய்தி வெளியிட்டால் தான் ஜனாதிபதி, கௌரவ ஆளுநர், அமைச்சர், பிரதேச செயலாளர், மாவட்ட செயலாளர்கள் என்று உடனடியாக ஒரே நேரத்தில் எங்களுக்கு விரைவான பதில் எடுத்து தரக்கூடிய வாய்ப்பு இருக்கும்.
இல்ல பிரதேச செயலாளர் அப்படி கொடுக்குறண்டா ஏற்கனவே இப்ப எங்களுக்கு காணி பிரச்சனை அங்கே தீர்க்கப்பட்டிருக்கணும்.
யார் கொடுத்தது?
சுனாமியில வழங்கப்பட்ட இல்ல அவர் அப்படின்னா தமிழருக்கு ஒரு சட்டம், முஸ்லிமாக்களுக்கு ஒரு சட்டம், சிங்களருக்கு ஒரு சட்டம் இலங்கையில அப்படி இல்லை தானே.
அது வேற விஷயம். நீங்க கடந்த வாரம் விஷயம் நீங்க அதை கிளியர் பண்ணிருக்கீங்களா?
இப்ப நல்ல ஆட்சி நடக்கிற காலம்.
டிஎஸ்டி சம்பந்தமாக ஆச்சு, யார் கொடுத்தது கிளியர் பண்ணிங்களா?
டிஎஸ்
இப்போ நம்ம உதாரணமா இப்போ நம்ம எங்கட வீட்டு பக்கத்தில் யாரும் வந்து எதையும் படித்து போனால் நம்ம என்ன செய்யறோம்? போலீஸுக்கு சொல்கிறோம், இல்லாட்டி ஜிஎஸ்சி அறிவிக்கிறோம், இல்லாட்டி ஜிஎஸ்சி அறிவிக்கிறோம், இப்படி வந்து வெட்டுறோம் அவ்வளோ. இப்போ அந்த இது கூட நீங்கள் செய்யலையா?
இல்லை, என்ன பிரச்சனைனா இந்த ஒரு பிரதேசத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற ஒரு பிரதேச செயலாளர் நீங்க கேளுங்க. அப்படின்னா அவர் இது இப்ப இந்த ஒரு சின்ன விடயம் இல்லை, இது மிகப்பெரிய ஒரு பாரிய அளவான காட்டுப்பகுதி விளங்கல,
உதயஸ்ரீதருக்குள்ளே அவர் இது உதயஸ்ரீதரா
வாகர பிரதேசம். கண்டிப்பா அவர் எங்களை விட அவர் மிகவும் கவனமா இருக்கணும். அவர் பிரதேசத்தில் ஒரு பிரதேச செயலாளர் அவர் ஏற்கனவே அறிஞ்சிருக்கணும்.
இதுவரைக்கும் அந்த
பிரதேச செயலாளருக்கு எங்களை அறிவிச்சிருக்கிறாங்க. அறிவிச்சும் இதுக்கான பதில் அவர்கிட்ட கிடைக்கல.
கிராம
அவர் பிரதேச செயலாளருக்கு சம்பந்தப்பட்ட இடத்தையும் சொல்லி இப்படி நடக்குன்னா அவர் அது சம்பந்தமா பொறுப்பான பதில் அவர் கொடுக்கல.
இல்ல வீடுகள் கட்டி வேற.
அழிபட்டது தான், இதெல்லாம் காடல் அழிபட்டிருப்பாரு.